பழமையான விதிகள் படி திருமல திருப்பதி தேவஸ்தானத்தால கோயிலோட பிரதான நுழைவாயில விரிவாக்கம் பண்ண முடியாது. அதனால உள்ள போகிறதுக்கும் வெளியில வரத்துக்கும் இருக்கிற இந்த ஒரே பழமையான கதவுகள் வழியா கூட்டத்தை சமாளிச்சாகணும்.
நாங்க ஆகம விதிப்படி தான் எல்லாமே செய்யணும். அதுபடி கோயில்ல ஏற்கனவே இருக்கிற என்ட்ரி பாயிண்ட்ஸ்ல எந்த ஆல்ட்ரேஷன்ஸையும் நாங்க செய்யவே கூடாது. அதனால இந்த ரெண்டு குறிப்பிட்ட வழிகளை தவிர வேற எந்த பாதையும் கிடையாது.
கருவறைக்குள்ள இருக்கிற பெருமாளை தரிசிக்க இருக்கிற ஒரே வழியில பக்தர்கள் கூட்டமா நுழையறாங்க. முதல்ல ஒரு பக்தர்கள் கூட்டத்தை உள்ள நுழைய விடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்தர்கள் வெளியில வர வரைக்கும் யாரையும் உள்ள அனுமதிக்கிறது இல்ல. ஒரு சராசரி நாள்ல ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த கதவுகள் வழியா நாலாயிரம் பக்தர்கள் உள்ள போயிட்டு வராங்க.
பொதுவா நாங்க ரெண்டு தடவை மூணு நிமிஷம் உள்ள விட்டுட்டு நாலு நிமிஷம் வெளியே விடுறோம். அதுவே மூணாவது தடவை மூணு நிமிஷம் ஆட்களை உள்ள விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் வெளியே விடுறோம்.
ஏன்னா வரிசை நகர்ந்துகிட்டே இருக்கணும். கர்ப்பகிரகத்துக்கு முன்னாடி சில நொடிகளுக்கு மேல இருக்க முடிஞ்ச ஒவ்வொரு பக்தரும் அதிர்ஷ்டசாலிதான்.
ஒரு வழியா சாமியை பார்த்ததும் எங்களுக்கு மன நிம்மதி கிடைச்சது. அதுதான் எங்களை இங்க கூட்டிட்டு வந்திருக்கு.
ஆமா, பல மணி நேரம் நீங்க லைன்ல நின்னுகிட்டு இருந்ததுக்கு அப்புறம் நாம பெருமாள் முன்னாடி போய் நிக்கும் போது உங்க மனசுக்கு ஒரு நல்ல அமைதி கிடைக்கும். அந்த ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்டுக்காக தான் நாங்க இங்க வரோம்.
அவரை பாக்குற அந்த நேரத்துல உங்களுக்கு எல்லாமே மறந்து போயிடும். அவரையே பார்த்துட்டு இருப்பீங்க. என்ன வேண்டணும்னு கூட தெரியாது. அவரை நாம அப்படியே பார்த்துட்டு இருக்கிறதே போதுமானதா இருக்கும்.
நிறைய பக்தர்களுக்கு சில நொடிகளே போதும், சிலருக்கு அது பத்தாது. ஆனா இந்த அறையில ரொம்ப நேரம் பார்க்க வேண்டிய நிறைய அற்புதங்கள் இருக்கு. சடங்குகள் அனுமதிக்காத இடத்துல புத்தி கூர்மை ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கு. மாதிரி கோயில்னு அழைக்கப்படுற நமூனா ஆலயத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். இது கோவிலோட உள்பிரகாரங்களோட நகல் மாதிரியே இருக்கும். இது சேவான்னு சொல்லப்படுற வழிபாட்டு முறையை படமாக்கறதுக்காக ரெண்டாயிரத்தி எட்டுல கோயில் ஒப்புதல் பெறப்பட்ட தொலைக்காட்சி ஒளிபரப்பாளர்களான எஸ் வி பி சி, அதாவது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பக்தி சேனல் கட்டினாங்க.
மக்கள் வெங்கடேச சுவாமியோட அழகை தரிசிக்க ஆசைப்படுறாங்க. பக்கத்துல போய் பார்க்க அனுமதி இல்லாததுனால இங்க வந்து எல்லாத்தையும் பார்க்க ஆசைப்படுறவங்களுக்காக திருமலையில இருக்கிற கோயில் மாதிரியே திருப்பதியில நாங்க ஒரு கோயிலை உருவாக்கி இருக்கோம். திருமலை கோயில்ல நடக்கிற மாதிரியே வெங்கடேஸ்வர சுவாமிக்கு செய்யற எல்லா சேவைகளையும் இங்கேயும் செஞ்சு அதை நாங்க ஷூட் பண்றோம்.
மாதிரி கோயில்னு அழைக்கப்படுற நமூனா ஆலயம் அப்படியே திருமலை கோவில் மாதிரியே இருக்கும். குறிப்பா கர்ப்பகிரகமும் எந்த மாற்றமும் இல்லாம அப்படியே இருக்கும். இந்த இடத்துலதான் மூலவரான ஸ்ரீ வெங்கடாச்சலபதி பெருமாளோட கருங்கல்ல செதுக்கப்பட்ட எட்டு அடி உயர சிலை இருக்கு. அவர் மேல நம்பிக்கை உள்ளவங்க அவரை ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி, திருமலை பாலாஜி, வெங்கட்ரமணா, கோவிந்தா மற்றும் ஸ்ரீனிவாசான்னு பல பெயர்கள்ல அழைக்கிறாங்க. இங்க இருக்கிற இந்த சிலைய யார் நிறுவுனாங்க, யார் செதுக்குனாங்கன்னு சரியா தெரியல. அது தானாவே இப்ப இருக்கிற நிலையில உருவானதுன்னு நிறைய பேர் நம்புறாங்க. திருப்பதி வெங்கடாச்சலபதியோட இந்த வடிவம் தான் இன்னைக்கு நாம பாக்குற பெரும்பாலான ஓவியங்கள்லயும் படங்கள்லயும் இடம் பிடிச்சிருக்கு. ஆனா அதுக்காக இது ஒண்ணு மட்டுமே அவரோட உருவம்னு சொல்லிட முடியாது. ஏன்னா மூலவர் சிலைய சுத்தி வெவ்வேறு விக்கிரகங்கள் இருக்கு. அது ஒன்னொன்னும் வெவ்வேறு அடையாளத்தை பிரதிபலிக்குது. அது அதுக்குன்னு ஒரு நோக்கமும் ஒரு தருணமும் இருக்கு. போக ஸ்ரீனிவாசான்னு அழைக்கப்படுற ஒரு வெள்ளி விக்கிரகத்துக்கு தான் பெரும்பாலான தினசரி சடங்குகள் செய்யப்படுது. கொலுவு ஸ்ரீனிவாசாங்கிற விக்கிரகம் தான் அதிகாரப்பூர்வமா கோயில் விவகாரங்களை கவனிக்கிறதுக்கான அடையாளமா இருக்கு. உக்ர ஸ்ரீனிவாசா பெருமாளோட கோபமான வடிவத்தை எடுத்து காட்டுறதா இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்ரீ மலையப்ப சுவாமி அவரோட ரெண்டு மனைவிகளான பூதேவி மற்றும் ஸ்ரீதேவியோட புடைசூழ இருக்காரு. ஒவ்வொரு நாளும் கருவறையிலிருந்து புறப்படுற இந்த விக்கிரகத்துக்கு தான் சம்பிரதாய சடங்குகள் செய்யப்படுது. நடக்க போற மிகப்பெரிய திருவிழாவான வருடாந்திர பிரம்மோற்சவத்துல இந்த விக்கிரகத்தை தான் ஊர்வலமா கொண்டு வருவாங்க. உள்ள இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி, கருவறைக்குள்ள இருக்கிற இந்த விக்கிரகங்கள் விலை உயர்ந்த அணிகலன்களால அலங்கரிப்பட்டிருக்கும். விலை உயர்ந்த ஆடைகளையும் அவருக்கு அணிவிச்சிருப்பாங்க.
பக்தர்கள் கடவுளுக்கு எல்லா விஷயங்கள்லையும் சிறந்ததை பரிசா கொடுக்கணும்னு விரும்புறாங்க. அதாவது பட்டுக்கள்ல சிறந்தது, நகைகள்ல சிறந்தது, பூக்கள்ல சிறந்தது, வாசனை திரவியங்கள்ல சிறந்ததெல்லாம் கொடுக்கறாங்க.
கோயில் சடங்குகள்ல பயன்படுத்தப்படுற ஆடைகள் மட்டுமே ஆடம்பரமானதா இருந்துடுறதில்ல. இந்தியாவுல கிடைக்கக்கூடிய சில பிரத்யேகமான இயற்கை வளங்களையும் இவங்க சடங்குகள்ல பயன்படுத்துறாங்க. திருமலையை சுத்தி இருக்கிற காடுகள் சேஷாச்சலம் பயோஸ்பியர் ரிசர்வோட ஒரு பகுதி. இங்க கிடைக்கக்கூடிய விலை உயர்ந்த தாவரங்கள்ல சந்தன மரமும் ஒண்ணு. அதோட வாசனைக்காகவே அது அதிகமா விரும்பப்படுது.
சந்தன மரங்கள் பார்த்தீங்கன்னா அது திருமலையிலையும் இந்தியாவோட தென்பகுதிகள்லையும் நிறைய இருந்துச்சு. இப்போ அதை அதிகமாக யூஸ் பண்ணுறது, சட்டத்துக்கு புறம்பா அதை வெட்டுறது, அப்புறம் அன்சைன்டிஃபிக் மேனேஜ்மெண்ட், அதை அலட்சியப்படுத்தினது மாதிரியான காரணங்களால இப்போ இந்த மரங்களோட எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சு போயிடுச்சு.
அந்த பக்கம் தான் கோயில் காமிக்கிறாங்க.
திருமலை கோயில்ல தினசரி சடங்குகள்ல சந்தனத்தை பயன்படுத்துறாங்க. டிடிடி சந்தன காடுகளை திரும்பவும் உருவாக்குறதுனால இன்னும் சில நூற்றாண்டுகளுக்கு சந்தன தேவைய அது பூர்த்தி செய்யும்.
அவங்க இன்டென்சிவ் சயின்டிபிக் மேனேஜ்மெண்டால பத்து ஹெக்டேர் சந்தனம் பயிரிட்டதுல இருந்து ஆரம்பிச்சாங்க. இந்த வருஷம் நூறு ஹெக்டேருக்கு அதை நாங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். அதனால இந்த நூறு ஹெக்டேர்ஸ்ல இருக்கிற மரங்கள் நிச்சயமா அடுத்த முந்நூறு வருஷத்துக்கு கோயிலோட பர்பஸ்க்கு யூஸ் ஆகும்.
கருவறைக்குள்ள தினசரி செய்யற சடங்குகளுக்கு உயர்தரமான பொருட்களை பயன்படுத்துறதோட மட்டுமில்லாம இருநூறுக்கும் அதிகமான அர்ச்சகர்கள் குழு இருக்காங்க. அவங்க படிக்க பல வருஷங்கள் ஆகக்கூடிய பழமையான இந்து வேதங்களை படிச்சுட்டு வந்திருக்காங்க. வெங்கடாச்சலபதி கோயில்ல இருந்து சில கிலோமீட்டர் தொலைவுல சேஷாச்சலம் காடுகள்ல தர்மகிரின்னு ஒரு இடம் இருக்கு. அங்கதான் வெங்கடேஸ்வர வேத விஞ்ஞான பீடம் இருக்கு. வேத காலத்துல இருந்த மாதிரியே இன்னைக்கும் செயல்படுற ஒரு கல்வி நிறுவனமா இது இருக்கு.
இந்த வெங்கடேஸ்வர வேத விஞ்ஞான பீடம் நூத்தி முப்பத்தி நாலு வருஷங்களுக்கு முன்னால ஆரம்பிக்கப்பட்டது. இங்க மிகச்சிறந்த வேத பண்டிதர்களை உருவாக்குறாங்க. அதே மாதிரி கோயில்கள்ல அர்ச்சனை பண்றதுக்காக மிகச்சிறந்த அர்ச்சகர்களையும் உருவாக்குறாங்க. உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்கணுங்கிறதுக்காக புரோகிதம் பண்றதுக்கு புரோகிதர்களை உருவாக்குறாங்க. இந்த வேத விஞ்ஞான பீடம் திருமலை திருப்பதி தேவஸ்தான கட்டுப்பாட்டுல இயங்குது.
மாணவர்கள் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த வேதங்களை ஓதும் போது வேத காலமே திரும்பவும் உயிர் பெற்று வந்த மாதிரி தோணும். வாழ்க்கையோட ஒவ்வொரு அம்சத்தை பத்தியும் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி கோயில்ல பின்பற்ற வேண்டிய சடங்குகள் பத்தியும் சொல்ற வைகானசா ஆகம பாடங்களையும் இங்கு சொல்லித் தராங்க. பத்து வயசே ஆன சிறுவர்கள் அவங்களோட வீட்டையும் வழக்கமான கல்வி முறையையும் விட்டுட்டு சமஸ்கிருத தொகுப்புகள்ல சொல்லிக் கொடுக்கப்படுற தத்துவம், மெய்ப்பொருளியல் மற்றும் கட்டுக்கோப்பை கத்துக்கிறாங்க.
நான் வைகானச ஆகமம் படிச்சுட்டு இருக்கேன். ஆஹ் எனக்கு இது ரெண்டாவது வருஷம். வீட்ல இருந்தா ரெண்டு மூணு பேர் தான் இருப்பாங்க. ஆனா இங்க ஏழுநூறு பேர் இருக்காங்க. இங்க இருக்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இங்க நாங்க தினமும் சில சடங்குகளையும் சில ஆக்டிவிட்டிஸையும் ஃபாலோ பண்ண வேண்டி இருக்கு.
படிச்சு பட்டம் வாங்கினதுக்கு அப்புறம் இந்த மாணவர்கள் திருமலை கோயில்ல இருக்கிற இருநூறுக்கும் அதிகமான அர்ச்சகர்கள் இருக்கிற ஆச்சாரிய கூட்டத்துல ஒருத்தராகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா கோயிலை பராமரிக்கிறதோட அதோட புனிதத்தை பாதுகாக்கிற வேலைய அர்ச்சகர்கள் மட்டுமே செய்யறதில்ல.
தொப்பி எடுத்தாரு. தொப்பி எடுத்தாரு.
திருமலையோட தொடர் செயல்பாட்டுக்கு இன்னொரு குழுவும் முக்கியமானதா இருக்கு. அவங்க தான் ஜீயர்கள். இந்த மொத்த கோயிலோட சாவியும் அவங்க கிட்டதான் இருக்கு. காலையில கோவில் நடைய திறக்கிறதுல இருந்து ராத்திரி சாத்துற வரைக்கும் இவங்க பொறுப்பு தான்.
ஏகாந்த சேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் கதவை மூடிடுவாங்க. மறுபடியும் காலையில சுப்பிரபாதத்துக்கு அர்ச்சகர்கள் வந்து அழைச்சுக்கிட்டு போவாங்க. அவங்க கைங்கரியங்களை முடிச்சதுக்கு அப்புறம் இங்க இருந்து ஜீயரை கூட்டிக்கிட்டு போய் சுப்பிரபாதம் செய்வாங்க. சுப்பிரபாதத்துல இருந்து ஏகாந்த சேவை வரைக்கும் ஒவ்வொரு கைங்கரியமும் மடத்து மூலமா நடத்தப்படுது. அதுதான் வழக்கம்.
இந்த ஜீயர்கள் பதினோராம் நூற்றாண்டுல வாழ்ந்த ரொம்ப முக்கியமான ஆன்மீக தலைவரும் சீர்திருத்தவாதியுமான ஸ்ரீ ராமானுஜர் வழியில வந்தவங்க. இன்னைக்கும் இந்த கோயில்ல கடைபிடிக்கப்படுற சம்பிரதாயங்கள், சடங்குகளை பரிந்துரைக்கிறதுக்கு அவர்தான் காரணகர்த்தாவா இருந்தாரு. இந்த கோயிலோட பிரபலமான பாரம்பரியங்கள்ல பிரசாதமும் ஒண்ணு. கோயில் கருவறையிலிருந்து வெளியில வர பக்தர்கள் பக்தி பரவசத்தோட இந்த பிரசாதத்தை வாங்கிக்கிறாங்க.
மியா மியா வெயிட் வெயிட் சோறு அப்படின்னு சாப்பிடணும்ல.
சொல்ல போனா இந்திய இனிப்பு வகைகள்லயே அதுக்கு ஒரு பிரபல அந்தஸ்து கிடைச்சிருக்கு. அதுதான் திருப்பதி லட்டு.
வெயிட்
எல்லாராலையும் விரும்பப்படுற இந்த இனிப்புக்கு சமீபத்துலதான் காப்புரிமை வாங்குனாங்க. திருப்பதி லட்டுக்கு ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன், அதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கே உரியதுங்கிற அந்தஸ்து கிடைச்சிருக்கு.
செல்ஃப் தெரியக்கூடாது,
அதனால தயாரிக்கிற விதமும் தரமும் இந்த கோவிலுக்கே உரிய தனித்துவமான விஷயமா இருக்கு.
தெரியக்கூடாது. பாதி தெரிஞ்சா போதும், செல்ஃப் தெரியக்கூடாது, தொப்பி தெரியக்கூடாது.
இந்த லட்டுக்களை சிறப்பானதா ஆக்குறது எது? இந்த கேள்விக்கான பதில் அது அவங்க எப்படி நவீன தொழில்நுட்பத்தையும் பழங்கால சமையல் பாரம்பரியத்தை கலந்து செய்யறதுலயும் இருக்கலாம்.
தெரியக்கூடாதுன்னு. ம். கட் பண்ணு.
எப்படி கட் பண்ண?
சாதாரணமா திருமலை கோவிலுக்கு நம்ப முடியாத அளவுக்கு ஒரு நாளைக்கு.